அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முடிந்த கதை மீண்டும் ஆரம்பமாகப் போகிறது. முயற்சியில் 100% லாபம் கிடைக்கப் போகிறது. Ketu வினுடைய நட்சத்திர பயிற்சியால் நடக்கப் போகின்ற பலனைத்தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக சொல்ல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசியில் எந்த விதமான கிரகங்களும் இந்த 2025 இல்லை. ஆனால் மிக முக்கியமான இரண்டு கிரகத்தினுடைய பார்வை இருக்குது. ஒன்று Guru பார்வை. Guru பகவான் உங்களுடைய தனுசிற்கு நேரடி 7ஆம் இடம் மிதுனத்திலிருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே போல சனி பகவான் உங்களுடைய தனுசு ராசிக்கு 4ஆம் இடம் மீனத்திலிருந்து உங்களை 10ஆம் பார்வையை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நேர காலகட்டத்தில் குறிப்பாக ஜூலை மாதத்திற்கு பிறகு சனி பகவான் வக்ரம் அடைகிறாரு. அக்டோபர் மாதத்துக்கு பிறகு Guru பகவானும் வக்ரம் அடைகிறார். சரிங்களா? ஸோ அப்போ இரண்டு கிரகமே இந்த வருடத்தின் இறுதியில் வக்ரம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த ஒரு நேரத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் நடைபெறப்போகுது அப்படின்னா, முழு கண்ட்ரோலை Ketu எடுக்க போறார். காரணம் என்ன? உங்களுடைய தனுசு ராசிக்கு பாக்யாதிபதி ஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் வீடான சிம்மத்தில் இருக்கக்கூடிய Ketu பகவான் இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, அதிர்ஷ்டம், யோகம் கிடைக்குமா? வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்குமா? என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க உங்களுக்கு Ketu உத்தர நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் இந்த ஜூலை மாதத்தில் sukran உடைய நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைக்கப் போகிறார். பூர நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரியது. உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்போ உங்களுடைய நட்சத்திர அதிபதியினுடைய சாரத்தில் கேதுவான் பயணிக்கின்ற பொழுது, இதுவரை கேதுவான் ஞானக்காரகன் மோட்சக்காரகனாக இருந்தார். ஆனால் இனிமே இந்த பூர நட்சத்திரத்தில் பயணிக்கின்ற பொழுது sukran உக்குரிய காரகத்துவ பலன்களை கொடுத்தாக வேண்டும். அதற்கு ஏற்றபடிதான் அவர் செயல்பட வேண்டும். Guru சனி வக்ரமடைந்திருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் Ketu வுடைய நட்சத்திர பயிற்சி அது 9ஆம் வீட்டில் ஏற்பட்டிருக்கிறனால இந்த பூராட நட்சத்திர பிறந்தவங்களுக்கு திருமண தடை ஃபஸ்ட்டு நீங்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய திருமணம் அல்லது உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய திருமணம் என திருமணம் தடையாக நின்று, அதில் பாதியில் நின்று பேச்சுவார்த்தையில் பேசி முடிச்சு அப்படி இருந்த அந்த திருமண விஷயங்கள் முடித்து கொடுக்கப்படும். சரிங்களா? ஸோ திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னே ஒரு குழப்பங்கள் நீடிச்சு அந்த ஒரு திருமண வாழ்க்கை இனி தடையின்றி நடக்கும். அதே போல் திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை, கணவனை பிரிந்திருக்குங்க, இனிமேல் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது அப்படின்னு அந்த முடிஞ்ச கதை மீண்டும் தொடர்வதற்கு வாய்ப்புண்டு. மீண்டும் நீங்கள் இணைந்து வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அதே போல் ஒரு கம்பெனியில் ஒரு வேலையை விட்டு உங்களை தூக்கியிருப்பாங்க அல்லது வேலையை விட்டு இழந்திருப்பீங்க, வேலை இழந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இடத்துல மீண்டும் அழைப்புகள் கிடைக்கும். ஒரு பதவி வாய்ப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு அந்த பதவி வாய்ப்பு உங்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருந்தால், தவற விட்டிருந்தால் அது மீண்டும் கிடைக்கக்கூடிய இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கப்போகுது. சரிங்களா? ஸோ இவை அனைத்தும் உங்களுக்கு நிச்சயம் நடக்கும். இது போக குடும்பத்தில் புதிய வாரிசுகள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. வம்ச விருத்தி அடையக்கூடிய யோகங்கள் உண்டு. மேலும் இழந்த ஒரு பூர்வீக சொத்தை வேற ஒரு சொத்தின் ரீதியாக நீங்கள் வாங்கி சரி செய்ய போகிறீங்க. அப்போ புதிய சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. கார், வண்டி, வாகனம், தங்க நகை போன்ற பொருட்கள் இழந்ததை மீண்டும் கிடைப்பதற்கு அனுபவிப்பதற்கு யோகம் உண்டு. சரி, இந்த உலகத்தில் என்னங்க பண்ணணும் அப்படின்னா முயற்சி பண்ணணும். உங்களோட முயற்சியில் 100% லாபங்கள் கிடைக்கப்போகுது, 100% வெற்றிகள் கொடுக்கப்படுது. அதை கொடுப்பவன் Ketu பகவான். அது 9ஆம் இட பாக்கியஸ்தானத்திலிருந்து அதுக்குண்டான அறிவு, ஞானம், புத்திசாலித்தனம் என அனைத்தையும் இந்த கேதுவான் உங்களுக்கு கொடுப்பார். சுக்கிர பகவான் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்னா உங்களை தனுசு ராசிக்கு 6ஆம் வீடான ரிஷபத்திற்கு மற்றும் 11ஆம் வீடான துலாமிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வேலையில் ஏற்பட்ட அவமானங்கள் சரியாகி நல்ல ஒரு இமேஜ் அந்த வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக வர வேண்டிய பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய பணம், உங்களுடைய லாபம், உங்களுடைய ஷேர் வந்து சேர்ந்துடும். கூட பிறந்த அதுவும் மூத்த சகோதர சகோதரிகளால், அதுவும் பெண் சகோதரிகளால் சில சங்கடங்கள், பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அது இப்போதைக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. குறிப்பிட்டு இந்த கேதுவான sukran பயணிக்கும் போது ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒன்று சுகர் கம்ப்ளைண்ட்டு, சிறுநீரகம் சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஸோ இவர்களுக்கு சில பாதகங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். மேலும் இந்த Ketu னுடைய நட்சத்திர பெயர்ச்சி நிச்சயம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஆசை, கனவுகள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்யும். உங்களுடைய கனவுகள் பலிக்கக்கூடிய பொன்னான காலகட்டம் இது. மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று மொச்சை நெய்வேத்தியமாக படைத்து வணங்க வேண்டும். ஓகேங்களா? அதே போல் குறிப்பிட்டு சுமங்கலி பெண்களுக்கு இனிப்பு வகை உணவுகளை வெள்ளிக்கிழமை அன்று கொடுப்பது மிகுந்த ஒரு நன்மை பயக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இது தவறாமல் நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro Tamil Rajaவின் அன்பான வணக்கங்கள்.